வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift dzire தாங்க பார்க்க போகிறோம். dzire அப்படிங்கிற போது இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டீசல் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம், செலவே வைக்காது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் dzire ஜெட்டிஐ, ஜெட்டிஐங்கிறது மாருதியில் top end model, dual air பேக்கோடு வந்துடும். சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, ஆண்ட்ராய்டு செட்டு இருக்குது. வண்டியில் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர்ஸுமே நாலுமே புதுசு, நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டி தெளிவாக இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அருமையான வண்டிங்க, நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஒயிட் கலர், குவாலிட்டியாக இருக்குது வண்டி. ஸோ வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம கிருஷ்ணகிரி சஃபான் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த MM டயர்ஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. பெங்களூர் பைபாஸில் அந்த MM டயர்ஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அந்த ஏரி ஓரத்துலேயே இருக்கும். நீங்கள் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் போகும்போது ரைட் சைடு. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் இந்த வீடியோவில் இல்லை நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ நீங்கள் ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஒரே ஓனர். வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி நாய்ஸ் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.